ஒரு வழியாக சிறை கதவுகள்லாம் திறந்தாச்சு. இனிமேல் சாப்பிடும்போது அழகாக கடலை பார்த்துக்கிட்டே சாப்பிடலாம். ஆஹா, இது என்ன கப்பல்னு கண்டுபிடிச்சாச்சு. இது கேட்டில் கேரியர். இப்போ மாடெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்கானுங்க. இதுக்கு தான் தீவனம் ஏற்றிருப்பானுங்க போல இருக்கு நேற்று. நான் இப்போ தான் ஒரு கேட்டில் கேரியரை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு கூண்டை ஒன்று செட் பண்ணி மாடெல்லாம் வரிசலாக அதுக்குள்ளே அனுப்புகிறானுங்க. ஓ, இதான் கேட்டில் கேரியர் ஷிப்பு. மாடெல்லாம் போவனாங்குது. மாடெல்லாம் இந்த கீழே வழியாக கண் இறங்கி அந்த ஒரு கூண்டு மாதிரி போட்டிருக்கானுங்க. அதில் அப்படியே ஒரு ஒரு மாடாக உள்ளே போயிட்டுருக்கு. அதுவாக போல் இழுத்துட்டு போயிட்டுருக்கானுங்க. கப்பலில் மாடை ஏற்றுறானுங்க. ரெண்டு மாடு போவனாங்குது. ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கானுங்க. இந்த ட்ரக்கு முடிஞ்சோடனே அடுத்த ஒரு ட்ரக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த ட்ரக்கும் ஃபுல்லாக மாடு. நேற்று AE2, இன்றைக்கி AE1. அவன் ஒருத்தன் பியூரிஃபையர் திறந்துட்டான் சரிங்களா? வைத்திய சாமி திறந்துட்டார்.
நேற்று மாதிரியே இந்த ஜென்ரேட்டருக்கு கவர்னர் ஆயிலை மாற்றிட்டு, அதே மாதிரியே கிராங்கேஸ் டோர் எல்லாம் லீக்கு, அதே மாதிரி எல்லா டோரையும் கழட்டி எல்லாத்துக்கும் ஓரிங்கை மாற்றிட்டு ஒரு crankcase inspection, foundation bolt, crankshaft deflection, oil condition, conrod play, bottom end bearing condition எல்லாத்தையும் செக் பண்ணி பக்காவாக மூடியாச்சு. அதே மாதிரி ஆட்டோ ஃபில்டரில் ஒரு லீக்கு, டிபி செல்லு புதுசை எடுத்து மாட்டிட்டு பழசை கடிச்சு தூக்கி எறிஞ்சாச்சு.
சும்மா தான் ஆர்வ குட்டியாக வேலை செய்கிறோன்னே செகண்ட் இன்ஜினியர் பாருங்க, ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறாரு. மங்காத்தா ரேஞ்சுக்கு ஸ்கெட்செல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வெளில வந்துருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஒரு தான். இன்ஜின் ரூமில் சீஃப் இன்ஜினியர் என்ன சொல்கிறாரோ அதான் நடக்கும். போன கப்பலில் ஃபியூல் பம்பை நான் பண்ணுவேன்னு சீஃப் இன்ஜினியர் ஒத்த காலில் நின்னார். சூப்பர்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுவேன், அதான் கம்பெனி ரூல்ஸு அப்படின்னாரு. கம்பெனிக்கு மெசேஜ் அனுப்புனாங்க, சூப்பர் அங்கேருந்து ரிப்ளை அனுப்புனார். வகைரா வகைரா. இந்த கப்பலில் ஃபியூல் பம்ப் பண்ணிட்டேன், ஃபியூல் ஆல் பண்ணிட்டேன், இப்போ எல்பி கூட நோண்ட போகிறோம். ஆனால் சூப்பர்கிட்ட கேட்கல. ஏன்னு கேட்டால் அப்படி ஒரு ரூல்ஸ் இல்லைன்றாங்க. ஸோ கப்பலில் சீஃப் இன்ஜினியர் ஐயா பிஸ்கட்டை திருடி விட்டா. ஒரு வீடியோ போட முடியுதா அந்த கப்பலில்? ஏன் டிராயரை திறந்து பிஸ்கட் எடுத்தது யார்? ஒரு பிஸ்கட் எடுத்து வைக்க முடியுதா? அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பிஸ்கட் எவ்வளோ கொலவரில் விற்கிறாங்கன்னு. ஆப்லோ க்ரீம் பிஸ்கட் டீம் வேணா
नहीं, गुड टटी।
இந்த போர்பனு ஓரியோ சாப்பிட்ற கும்பல் இது. நான் போர்பன் ஓரியோலாம் சாப்பிட மாட்டேன். இந்த ஒரு பிஸ்கட்டை எடுத்து வச்சா திருடிட்டாங்க. चोरी हो गया. अभी नहीं खाया, I mean diet. இந்த ஓரிங் டேமேஜ் தான் வரேன். இந்த ஓரிங் டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இன் பிளேஸ்லேயே இந்த ஓரிங்கை மாற்றிடலாம்.